ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? வாங்க பேசலாம். ஃபர்ஸ்ட்டு கமெண்ட் யாரு? வணக்கம் வாங்க, இனிய இரவு வணக்கம். Chidambaram hi hi, how are you? வணக்கம் வாங்க, இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருக்கீங்களா? அவினாஷ் ப்ரோ லைவுக்கு வாங்க பேசலாம். ஆறுமுகம் அண்ணா லைவுக்கு வாங்க பேசலாம். தேவா ப்ரோ அனைவரும் லைவுக்கு வாங்க பேசலாம். நான் நல்லா இருக்கேன். Okay super. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன வருட தமிழ் வருஷம் பிறந்திருக்கு, என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. ஹல்வா பாண்டி ஹாய், ஹலோ, வணக்கம் வாங்க பாண்டி வணக்கம். இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்க? நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. எல்லா நாள் எல்லா நாளும் பேசல தானே? எல்லா நாளும் பேசல தான். புரியலையே. மாரிமுத்து ம் பரவாயில்லங்க, வேண்டாம். எங்கிருந்து மெசேஜ் பண்றீங்க சொல்லுங்க. பாண்டி சுகம் நல்லா இருக்கீங்களா? மாரிமுத்து சுகம் நல்லா இருக்கீங்களா? இனிய இரவு வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிதம்பரம் சகோ என்ன சொல்றீங்க அப்படின்னு புரியல.
மகேஷ் சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. சிவகுமார் வணக்கம். வணக்கம்மா, நல்லா நலமா சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம். இனிய இரவு வணக்கம் சிவகுமார் சகோ. நல்லா இருக்கும். சாப்பிட்டீங்க? சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்கேருந்து மெசேஜ் பண்றேன்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த லைவுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிதம்பரம் சகோ என்ன சொன்னீங்க புரியவே இல்லை. அவினாஷ் ப்ரோ லைவுக்கு வாங்க. ஆறுமுகம் அண்ணா எங்கே போயிருக்கீங்க அண்ணா வாங்க. Mahesh sister, Abhimannan hi hello வணக்கம் வாங்க. Like done, thank you so much. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சகோ. அபிமன்னன் சாப்பிட்டீங்களா? தேவா சிவகுமார், நான் கோவையிலிருந்து இன்றுதான் உங்களை சந்திக்கும் வாய்ப்பு. அப்படியா? ரொம்ப சந்தோஷங்க. ம். வீட்டில் அனைவரும் நலமா? சொந்த ஊர் கோவையா? என்ன ஒர்க் பண்றீங்க சகோ? அபிமன்னன் இரவு வணக்கம் மேடம். வணக்கம் வணக்கம் வணக்கம். சப்பாத்தி மட்டன். அப்படியா? சூப்பருங்க சூப்பருங்க சூப்பர். வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்களா சொல்லுங்க அபிமன்யு. நீங்க எங்கேருந்து மெசேஜ் பண்றீங்க? இதுக்கு முன்னாடி நம்மளோட லைவுக்கு நீங்க வந்திருக்கீங்க. இருந்தாலுமே வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் சொன்னீங்களா என்னன்னு தெரியாது.
Madam your name? என் பேர் அனுசுயாங்க. விக்னேஷ் விக்னேஷ் ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க விக்னேஷ் சகோ, வணக்கம். இனிய இரவு வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்கிருந்து மெசேஜ் பண்றேன்னு சொல்லுங்க விக்னேஷ் ப்ரோ. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? சொந்த அலுவல்மா தாங்கள் எளிதில் கடந்து செல்ல இயலாத உறவு அனுஷியா. புரியலையே. சொந்த அலுவல்மா தாங்கள் எளிதில் கடந்து செல்லாத கடந்து செல்ல இயலாத உறவு அனுசுயா. அப்படியா? மிக்க நன்றிங்க. எந்த ஊரு? நாங்க வந்து விழுப்புரம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை. Wow, super. பாட்டு கூட இருக்கு இல்லைங்களா? என்ன பாட்டு சொல்லுங்க? உங்க ஊர் பேர்ல ஒரு பாட்டு வரும். விக்னேஷ் ப்ரோ, உங்க ஊரு பேர்ல ஒரு பாட்டு வரும். என்ன பாட்டு சொல்லுங்க? தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிக்க நன்றி, மிக்க நன்றி. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சகோ. சிவகுமார் ப்ரோ, என்ன ஒர்க் பண்றீங்க சொல்லுங்க. அபிமன்யு என்ன ஊர் சொல்லியிருந்தீங்க? சிவகுமார் சகோ வந்து Kovai. Okay madam, good night. Thank you so much Abhimanyu சகோ. நீங்கள் லைவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ம், இனிய இரவு வணக்கம். அனுஷ்யா, தங்களது நேரம் அறிய விரும்புகிறேன். என்ன ஒரு ம், தூய தமிழ். இல்லை, நம்ம வந்து நம்மளோட லைவ் வந்து எப்பவுமே வந்து நைன் தேர்ட்டிக்கு வந்து லைவுக்கு வருவேன் ப்ரோ நான் நைட்டு. ஒரு சில டைம் வந்து டைம் ஆயிடுச்சு அப்படின்னா பசங்க பசங்க இருக்காங்க, ஸ்கூல் போயிட்டு வராங்க இல்லையா, ஹோம் ஒர்க் பண்ண இப்போ சாப்பாடு பசங்களுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னா ம் பத்து மணிக்கு லைவுக்கு வருவேன். ஒன்பதரை டு பத்து மணிக்குள்ள.
நான் நிறுவனத்தில் மேலாளரா மேலாளராக உள்ளேன். ஓகே, சூப்பருங்க சூப்பருங்க. என்னாச்சு விக்னேஷ் ப்ரோ? ஆறுமுகம் செல்வராஜ் சகோ, hi sister, how are you? Thank you so much. வாங்க. ஐ அம் ஃபைன்ங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஆறுமுகம் சகோ. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? விக்னேஷ் ப்ரோ என்னாச்சு சொல்லுங்க. மகேஷ் சிஸ்டர், ஆனால் லைவ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆறுமுகம் அண்ணா தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அண்ணா. அவினாஷ் ப்ரோ உங்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விஷ்ணு, பிரியங்கா, தேவா, செல்லக்குட்டி, சதீஷ் ப்ரோ எல்லாருக்குமே வந்து இனிய தம் வாவ்! இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகேஷ் சிஸ்டர் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சகோதரி. ஹாய் வணக்கம் சகோதரி. நலமா? சாப்பிட்டாச்சா? குழந்தைகள் நலமா? தூங்கி விட்டார்களா சகோதரி? குழந்தைகள் தூங்கி விட்டார்களா சகோதரி? இரண்டு நாட்கள் லைவுக்கு வரவில்லையா சகோதரி? ஆமா ஆமா ஆமா. வணக்கம் வணக்கம் மகேஷ் சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பசங்க எல்லாமே சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. ஆமா, ரெண்டு நாள் வந்து லைவுக்கு நான் வரல தான். கொஞ்சம் கழனியில் கொஞ்சம் வேலை இருக்குன்றதால அங்கேயே வேலை வேலைக்கு அங்கே கழனிக்கு கொஞ்சம் போயிட்டு வரேன் அப்படின்றதால கொஞ்சம் டயர்டாக இருக்கிறதால லைவுக்கு வர முடியல. இன்றைக்குமே வந்து சரி தமிழ் புத்தாண்டு நம்ம லைவுக்கு போகணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி லைவுக்கு வந்தேன் சகோதரி. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். தமிழ் புத்தாண்டு எப்படி செலிப்ரேஷன் பண்ணீங்க? நல்லா போச்சா? நீங்கள் தூங்கியிருப்பீங்க அப்படின்னு நினச்சேன் நான். அதனாலே பாருங்கள் ரெண்டு நாளாக லைவ் சாரி எந்த ஒரு வீடியோஸுமே வந்து போடவே இல்லை, ஷார்ட்ஸ் வீடியோ கூட. நெல்லில் வந்து களை எடுத்துட்ருக்கோம் ஆளை வச்சு நம்ம. அதனாலே காலையில் போயிட்டா மணி ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் அங்கேயே டைம் சரியாயிடுது. ஹாய் சஜன் ப்ரோ, வாங்க வணக்கம். நடு இரவு நமஸ்காரம் சிஸ்டர். நமஸ்காரம் நமஸ்காரம் சஜன் ப்ரோ. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சஜன் ப்ரோ. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இனிய நாளாக என்றுமே மலரட்டும். Thank you so much Sivakumar சகோ. என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. லைவ்ல இருந்து போகாதீங்க.
இரவு டிஃபன் முடிந்தா சிஸ்டர்? முடிஞ்சிடுச்சு முடிஞ்சிடுச்சு சஜன் ப்ரோ. உங்களுக்கு இரவு டிஃபன் முடிஞ்சுதா? ப்ரோ எப்படி இருக்காரு? ம் நல்லா இருக்கா சஜன் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்ல எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உங்களை காணாமல் கவலையாக இருந்தது. இன்று மிக்க மகிழ்ச்சி சகோதரி. சாப்பிட்டேன் சகோதரி. அப்படியா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மன்னிச்சிடுங்க, உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ண முடியல. என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க மகேஷ் சிஸ்டர், என்ன சாப்பிட்டீங்க? கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? இன்றைய நாள் எப்படி போச்சு உங்களுக்கு சொல்லுங்க. இந்த வருஷம் தமிழ் வருஷ பிறப்பு எப்படி போச்சு சொல்லுங்க. குழந்தைகள் எப்படி இருக்காங்க? ம் எல்லாருமே வந்து நல்லா இருக்காங்க. விக்னேஷ் ப்ரோ என்ன சொல்லுங்க, என்னாச்சு? இங்கு சூடான சுவையான சப்பாத்தி குருமா. Wow super. இங்கு வந்து சூடான சுவையான எக்கு குழம்பு சாதம். ஏரியாவில் வெயில் எப்படி இருக்கு சிஸ்டர்? அதை ஏன் சொல்றேன் கேக்குறீங்க சஜன் ப்ரோ. காலையிலே பாருங்க, காலைல ஆறு மணி ஏழு மணிக்கே செம்ம வெயில். உண்மையாலுமே அந்த வெயிலாலவே தான் வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுது கழனி வரைக்கும் போயிட்டு வரதால. ப்ரோ கூட வண்டியில தான் போயிட்டு வரோம். காலைல போகும்போது மாடு ஓட்டிட்டு போய் கட்டுறோம் கழனியில. அப்புறம் ஈவினிங் போயிட்டு ப்ரோ ஓட்டு வருவாரு. மதிய டைம்ல மணி ஒரு மணி வரைக்கும் கழனியில இருக்க வெயில்ல. இந்த வெயில்லே வந்து ரொம்ப டயர்ட். அவ்வளோ வெய்ய காயுது சஜன் ப்ரோ. அங்க எப்படி இருக்கு சொல்லுங்க? அவலூர்பேட்டையில. அனைவரும் நலம். தாங்கள் நலமா சிஸ்டர்? நலம். வாவ் ரமேஷ் ப்ரோ. கௌதம்மா நான் மறந்துட்டேன், ஞாபகம் இல்ல. அரவிந்த் அரவிந்த் ப்ரோ, அரவிந்த் தானே? ஹாய் அக்கா, வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம் பா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்களா? அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். லைக் போட்டேன் அக்கா. Thank you so much தங்கம். நல்லா இருக்கீங்களா? திவாகர் வா, சாரி மன்னிச்சிடுங்க திவாகர் சகோ. சிவகுமார் வடை பாயாச முருங்கை குழம்பு தயாராக உள்ளது. வாமா சாப்பிடலாம். மிக்க நன்றியா, மிக்க நன்றி சகோ. ரொம்ப சந்தோஷம். நாங்க சாப்பிட்டோம், நீங்க சாப்பிடுங்க. நெல்லையில் நெல்லையின் சிறப்பு நம்ம நெல்லை நம்ம பெருமை. வணக்கம், சாப்பிட்டாச்சா? வணக்கம் வணக்கம். நெல்லையின் சிறப்பு சுகோ வணக்கம் வாங்க. திவாகர் சுகோ சாரி மன்னிச்சிடுங்க பேரை மறந்ததுக்கு. நல்லா இருக்கீங்களா சுகோ? அம்மா நான் அம்மா சிஸ்டர் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்க லைவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி போயிட்டு இருக்கு சொல்லுங்க, லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு? வெயில் தலை காட்ட முடியவில்லை சிஸ்டர். ஆமா உண்மையாலுமே சஜன் ப்ரோ தலை வலிக்குது சஜன் ப்ரோ. இந்த கழனிக்கு ரெண்டு நாள் போயிட்டு வரவே தலை வலியா இருக்கு. அவ்வளோ வெயில். ஒன்றும் பெருசா ஒன்றும் நம்ம வந்து போய் வேலை செஞ்சிடல கழனியில. ஆனாலுமே வந்து வெயில இருக்கிறதால ரொம்ப தலைவலியா இருக்கு. அவ்வளோ வெயில் காயுது.
மகேஷ் சிஸ்டர், இன்று எப்போதும் போலதான் போனது சகோதரி. அப்படியா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. கோவையில் எங்கள் இல்லம் வந்தால் குளுமையாக இருந்து விட்டு போகலாம். அப்படியா? மிக்க நன்றி. வந்தா வரம் சகோ, மிக்க நன்றி. சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க? கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்களா மகேஷ் சிஸ்டர்? திவாகர் ப்ரோ, நீங்க ஒர்க் தானே பண்ணிட்டு இருக்கீங்க? பாப்பா தானே படிச்சுட்டு இருக்காங்க? எப்படி லைஃப் போயிட்டு இருக்கு சொல்லுங்க. அம்மா நல்லா இருக்காங்களா? ஹாய் தேவா செல்லக்குட்டீஸ், வாங்க. இனிய இரவு வணக்கம் அக்கா, சாப்பிட்டீங்களா? அண்ணா பட்டு செல்லக்குட்டி என்ன பண்றாரு? பட்டு செல்லக்குட்டியே பேச சொல்லுங்க என்கிட்ட. இன்னைக்கு பட்டு செல்லக்குட்டி தூங்கிட்டாரு. இனிய ஆங்கி சாரி இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தேவா. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? அண்ணா நல்லா இருக்காரு, எல்லாருமே நல்லா இருக்காரு. பட்டு தூங்கலையா? சோட்டாபி பாத்துடா, சோட்டாபி பாத்துடா. அப்பா வேறு வந்திருக்கு. துண்டு தான் இருக்குதோட சட்டை கட்டக்கூடாது. துண்டு நோ. தேவா தேவா அங்கிள் ஒன்று பேச சொல்றாரு வா. துண்டு மூணு தோஷம் வேர்வையா இருக்கு வேறு. இன்னும் தூங்கவே இல்லை. அவங்க வந்து ரூம்ல வந்து டிவி பார்த்துட்டு இருந்தான் தம்பி. சரி சத்தம் கேட்கவே இல்லையா, அப்படியே தூங்கிட்டு இருப்பான். ஃபுல்லா வேர்த்து போயிடும். ஐயோ தங்கம், அம்மா வேர்வையா? இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஃபோன் ஃபோன் வந்து சொன்னனா ஃபோன் வந்துடும் சொன்னனா. இரு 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 பட்டுமா, இரு இரு இரு. நீ தூங்கிட்டேன்னு நினச்சேன், கேட்டு வா. ஏ இவ்வளோ வெறும் அங்கே உள்ளே வந்து ஃபேனே ஓடாது இல்லை, அப்படியே உட்காந்து டிவி பார்த்தேனே. பா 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 இரு இரு. அம்மா இப்படி திரும்பி வா, இப்படி திரும்ப, இப்படி இப்படி திரும்ப, அப்படி திரும்ப. ஆ ம் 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 இரு இரு வர, மூஞ்சி மூஞ்சி காட்டுறேன். இரு வர, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ம் ம் பேசு. ஹாய் சொல்ல. ஹாய். அனைவருக்கும் கை இப்படி பண்ணி தான் பண்ண. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு. பல்லு கடிச்சுதான் பேசுவாங்க. புத்தாண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ம் தேவா தேவா கூப்பிடு. தேவா அங்கிள் இருக்காங்க. தேவா தேவா அங்கிள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ம், பாட்டி நல்லா இருக்காங்களா? பாட்டி ம் என்னாச்சு? என்ன இப்படி சொல்றீங்க? இப்போ ஃபேன் இல்லாமல் இப்போ உக்காந்தல, அதை ஃபுல்லாக நனைஞ்சிச்சு தலை ஃபுல்லாக. தலையில் ஈரமாக இருக்குது. இங்கே இவ்வளோ டிவி பார்த்துருந்தேன் ஃபேன் போடாமல், அதனால் ஈரமாக இருக்குது. இவ்வளோ ஆ ஈரமாக இருக்கு. ஏ இவ்வளோ மெசேஜ் இருக்கா? சாரி, இரு இரு படிக்கலாம் இரு. ஒரு நிமிஷம் இரு, படிக்கலாம் இரு. ம் இரு இரு இரு. Sami bro good night, thank you so much. வாங்க, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். போ போ அப்பா. முருகா முருகா. இனிய தமிழ் புத்தாண்டு சேகர் அனு அவர்களுக்கு. ம்ஹும். மிக்க நன்றி, மிக்க நன்றி. உங்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இன்று புனிய புதியதாக இணைந்ததாலும் தங்களுடன் உரையாடியதை எண்ணி மகிழ்கிறேன். அப்படியா? ரொம்ப சந்தோஷமா. எங்களுக்குமே வந்து ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய லைவுக்கு வந்திருக்கு அப்படின்றதால நீங்கள் மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய லைவுக்கு வாங்க. வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். பார்த்துட்டு எல்லா வீடியோஸ்க்கும் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணால் மட்டும் தான் தெரியும் நீங்கள் நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. தேவா செல்லக்குட்டீஸ், அப்போ பட்டு செல்லக்குட்டி பேச சொல்லுங்க அக்கா. Please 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 please. Hi sister, சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் என்ன? முருகன் சகோ வாங்க, வணக்கம். சாப்பிட்டாச்சு. நாங்கள் வந்து விழுப்புரம். என்னுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அனுசுயா. நெய் சோறு சிக்கன் கிரேவி சகோதரி. கோவிலுக்கு போகவில்லை சகோதரி. அப்படியா? Okay, super super super. ஹாய்டா தம்பி. ஹாய் குட்டி பையா. டேய் குட்டி பையா, குட்டி பையன் போயிட்டாரு. பாண்டி ஜோதிமா ஹாய். சௌரிஷானோ? சௌரிஷ் இல்லம்மா, நதீஸ்வரன். சௌரிஷும் கௌஷிக்கும் தூங்கிட்டாங்க. சின்ன குட்டி பையன் நதீஸ்வரன். பாண்டி ஜோதிமா இனி இரக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அம்மா. அப்பா நல்லா சாப்பிட்டீங்களா? அக்கா வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்க அக்கா, ப்ளீஸ் ப்ளீஸ். நம்ம வீட்டில் இன்னைக்கு சாதம் எக்கு குழம்பு தான். ப்ளீஸ் ப்ளீஸ். பட்டு செல்லக்குட்டி எவ்வளோ அழகாக பேசுகிறார். விக்னேஷ் ப்ரோ என்ன ஒரே பிக்சராக இருக்கு, என்ன சொல்லுங்க?
அங்க போயிட்டு தேவா உள்ள டிவி பார்த்துட்டு இருக்காரு அவரு. அவர் போயிட்டாங்க. வாண்டு சொல்லிக்கிறாரு. சோட்டா பீம் பார்த்துட்டு இருக்காரு. சோட்டா பீம். நான் கூட தூங்கிட்டான், சத்தமே இல்லாம இருக்கு, தூங்கிட்டான்னு நினைச்சேன். சோட்டா பீம் பார்த்துட்டு இருக்காரு. ஒன் டூ த்ரீ சொல்லிருக்காரு. முருகன் சகோ ஹாய் குட்டி பையன், நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கோம் சகோ. நீங்க நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. எங்க இருந்து மெசேஜ் பண்றேன்னு சொல்லுங்க. விக்னேஷ் தேவா என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? மகேஷ் சிஸ்டர் உங்க ஏரியா பக்கம் எப்படி இருக்கு வெயில்? பாண்டிஜோதிமா என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. விஷ்ணு ப்ரோ குட்டி தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கார்? நம்மளுடைய பிரியங்கா சிஸ்டர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க சொல்லுங்க. அக்கா உங்க பெரிய பையனுக்கு அடிபட்டுச்சுன்னு ஆமா சொன்னீங்களே, இப்ப இப்ப சரியாகி விட்டதா? ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறீங்களா அக்கா? ம் பரவாயில்ல தேவா, ஃபுல்லா சரியாகல. அது வந்து முட்டி வந்து கல் வந்து பொத்துருச்சு முட்டியில. பொத்ததால வந்து தையல் போட்டிருந்தாங்க. ஃபுல்லா வந்து சரியாகல. ஓரளவுக்கு அந்த தையலே வந்து ஹாஸ்பிட்டல் போய் எடுக்கவே இல்லை. இங்கேயே வந்து பசங்க இடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒயர் நீட்டாக விட்டுருப்பாங்க, அதை கட் பண்ணியிருக்காங்க. தானாக தையல் வந்து பிரிஞ்சுட்டு இருக்குது. இன்னும் ஓரளவுக்கு காயம் இருக்குது, தெரியுது காயம். ஃபுல்லாக குணமாகல குணமாகல கொஞ்சம் ஓரளவுக்கு காயம் இருக்குது தேவா. சாப்பிட்டீங்களா அனுஷ்? ம் சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். என்ன இன்னைக்கு ஸ்பெஷல்? நான் வந்து வேலூர் தங்கச்சி. லைக் போட்டாச்சு. ஓகே கூட thank you so much Muruga அண்ணா, மிக்க நன்றி. ம் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்மளோட லைவுக்கு வாங்க அண்ணா. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ணா. மிக்க நன்றி அண்ணா. ரொம்ப சந்தோஷம் நீங்கள் லைவுக்கு வந்ததுக்கு அண்ணா. பாண்டி ஜோதி அம்மா அப்பா டிவி பார்க்கிறார் அனு. சாப்பிட்டோம் அனு. காளான் பிரியாணி, தயிர், வெங்காயம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அனு? இன்னும் தூங்கலையா? நம்ம வீட்டில் எனக்கு வந்து சாதமும் ம் ஃபோன் விழுந்துடும் அம்மா அம்மா ப்ளீஸ்.
நதிச சாதம் எக்கு குழம்பு தான் அம்மா நம்ம வீட்டில் இன்னைக்கு. அண்ணாவுக்கு நேரம் இருக்கும்போது லைவுக்கு வர சொல்லுங்க சகோதரி. எங்கள் ஊரில் வெயில் தான் சகோதரி. ம் அண்ணாவுக்கு வந்து ஒரு ரெண்டு நாளா வந்து உடம்பு சரியில்லை மகேஷ் சிஸ்டர். இப்போ கழனியில் வந்து வேலை பார்க்கும்போது அவர் வந்து ம், அந்த தண்ணி மோட்டர் தண்ணி வந்து குடிச்சிட்டாரு. அது குடிச்சதால வந்து பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிருக்கு. அதனால அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு போயிட்டு தான் ரெண்டு நாளாக வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் காமிச்சாங்க. ஆனாலுமே வந்து சரியாகல. சளி வந்து அதிகமாக இருக்கிறதால அந்த தண்ணி குடிச்சதால அப்புறம் உடம்புல வந்து ஒரே டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னா இப்போ நைட்டு வந்து கிளினிக் வந்து தேவி மெடிக்கல் கிளினிக் வந்து போயிட்டு தான் வந்து படுத்துட்டு இருக்காரு, ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக வர சொல்கிறேன் சிஸ்டர், கண்டிப்பாக வர சொல்கிறேன். பாப்பா இருக்காங்க அப்படியா? Okay okay sister. யாருக்கான காயம்? நம்ம பெரிய தம்பிக்குமா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். தம்பிக்கு காயம் பட்டுச்சா? சாரி அனுஷியா, எனக்கு தெரியாது. பரவாயில்லைங்க. ம். தம்பி விளையாடும் போது நாங்கள் கீழே வாசல், நம்ம வாசல்ல தான் கல் இருந்து கல் வந்து முட்டியில வந்து பொத்துருச்சு. பொத்ததால வந்து ரொம்ப காயமாயி தையல் போடுற அளவுக்கு ஆயிடுச்சு. அக்கா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் டிஞ்சிங் பண்ண சொல்லுங்க. பையனுக்கு கட்டு பிரிச்சுட்டு திரும்ப புது கட்டு போடுவாங்க. ம் கட்டு போட்டு தான் வந்திருக்காங்கப்பா. கட்டு ஓரளவுக்கு ஃபுல்லா வந்து சத ஏம்மா பயந்தே போயிட்டேன். என்ன கத்துற? ஓரளவுக்கு கட்டுலாம் போட்டு தான் இருந்தாங்க தேவா. ஓரளவுக்கு வந்து ஃபுல்லாவே வந்து அந்த ஓரளவுக்கு வந்து ஃபுல்லா ஏதாச்சும் ஓரளவுக்கு இப்போ வந்து ஆயில்மெண்ட் வச்சா சரியா வர மாதிரி தான் இருக்கு. நதீசுமா அவர் தூக்கறதுக்கு சாரி தூங்குறதுக்காக அது மாதிரி பண்றான். ஸ்கூல் லீவ், குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். ம் இன்னும் லீவ் இல்ல. இன்னும் லீவ் ஒரு மூணு நாள் லீவ் விட்டுருந்தாங்க. நாளைக்கு திரும்ப ஸ்கூல் இருக்கு. ம். லீவ் விட்டா தான் நான் எப்படி பாத்துக்க போறேன்னு தெரியல. ஒரு நாள் ரெண்டு நாள் லீவுக்கே ரொம்ப படுத்துறாங்க பாடா. ரொம்ப கஷ்டம்.
சரி அண்ணா, உடம்பை கவனித்துக் கொள்ளுங்கள் சகோதரி. அண்ணாவை கேட்ட கேட்டேன் என்று சொல்லுங்க. கண்டிப்பா சொல்றேன் சிஸ்டர், கண்டிப்பா சொல்றேன். என்ன அக்கா பயந்துட்டீங்களா? மூணு வாட்டி தூ தூ பயம் போய்விடும் அக்கா. இதெல்லாம் எங்க இருந்து கத்துன்னு வரீங்க தேவா? புதுசு புதுசா சொல்றீங்க. ஓகே தேவா, நான் வந்து லைவ் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். லைவ் என்னாச்சு?
D
இது
D
நீ ஏன் கத்தனப்போ? தூக்கம் வரல? ஏம்மா வாண்டு சொல்லு
D M I
வேகமா. ம், அப்படியே அங்கேருந்து சொல்லு.
One,
ah
two, three, four, five, nine, six, one, eight, nine, ten.
ம் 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 six seven eight nine ten. ம், கிளாப் கிளாப். இல்லைங்க நான் பயந்துட்டா இல்லக்கா நான் பயந்து விட்டால் கூட அப்படித்தான் நான் காண சொல்லுவேன். மூணு வாட்டி துப்பினால் சரியாகிவிடும். அப்படியா? சரி. இனிய இரவு வணக்கம் சகோதரி. ஓகே ஓகே, பாய் பாய் சகோதரி. மிக்க நன்றி. பாய். அக்கா எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்க? சரிங்க அனுசுயா. இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம். ஓகே, லைவுக்கு வந்த அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை லைவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். Okay, tata, bye bye, see you. என்ன பட்ட உத்து உத்து பார்த்து.